பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை மூன்று. சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் அவர்களை முறியடித்து உங்கள் முன் வீழ்ச்சியுற செய்வார். ஆனால் ஆண்டவர் வாக்களித்தபடி நீங்கள் அவர்களை துரத்தி விரைவில் அழிப்பீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளினால் எங்களை தேற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல மன வாழ்க்கை நீர் அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய படிப்பிலே நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களை திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்களுக்கு செய்திருக்கின்றீர். உமது வல்லமை பெரியது, உமது இரக்கம் பெரியது, உமது கருணை அளவிட முடியாதது. உமது பேர் அன்பை ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது பொழிந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தந்தை தன் மகனுக்கு கற்றுக் கொடுப்பது போல நீர் எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. உமது பொற்கரங்களில் எங்களுடைய பெயரை நீர் வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் பெயரிட்டு எங்களை அழைப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆனாலும் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உமது பாடுகளை தியானிக்காமல் இருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக உமது உயிரை கொடுத்தீரே, அதை அறிந்தும் ஆண்டவரே உம்மை புறக்கணித்து இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் பாவ வாழ்க்கை வாழ்ந்தது போதும், உம்மை விட்டு வழி விலகி சென்றது போதும், உம்மை புறக்கணித்தது போதும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலாவது என் ஆண்டவருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருக்கவும், அனு தினமும் உமது வார்த்தைகளை கேட்டு உமக்கு கீழ்ப்படியவும், எங்களுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியவும் ஆண்டவரே, படிக்கக்கூடிய இடத்திலே ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக.
இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று பாவ மன்னிப்பிற்காக, ஆத்துமாவை பரிசுத்தமாய் வைப்பதற்காக உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணீரையும் நீர் கண்டு அவருடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்திடுவீராக. நீர் மன்னியும் தகப்பனே. ஆண்டவரே, சாவான பாவமாய் இருந்திருந்தாலும் உமது இரக்கம் பெரியதாய் இருக்கின்றதே. உமது இரக்க பெருக்கத்தினால் அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுராலாமா ஹலாபா ஷரபா துராலாமா. Thank you Jesus, praise to Jesus, hallelujah. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. வல்லமைமிக்க தெய்வமே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமையாய் கடந்து வருகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகளை தொட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும் தகப்பனே, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தும் ஆண்டவரே. கருணை மிக்க தெய்வமே, எங்கள் மீது உமது கருணையான முகத்தை நீர் திருப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒளிமிக்க உமது கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறவர் சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று இருக்கிறவர் என்று. ஆம் தகப்பனே, அது நீரே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். படைகளின் ஆண்டவரே நீரே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீரே, மன்னர்களுக்கெல்லாம் மன்னராய் இருந்து ஆண்டவரே இந்த உலகத்தை நீர் ஆட்சி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாலையிலே யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து மன உருக்கத்தோடு உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய குடும்பங்களில் ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய தடைகள் மாறட்டும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய திருமண தடைகள் மாறட்டும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தேவையில்லாத பழக்கங்கள் மாறட்டும். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒரு தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். அநேக பேர் கடன் வாங்கி கொண்டு ஐயோ என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லையே, இனி வரக்கூடிய ஆண்டாவது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்குமா என்று கண்ணீரோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. சுட்டெரிக்கும் நெருப்பாய் வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே அப்பா. ஆண்டவரே, யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்த பொழுது அவர் மகிழ்ச்சியோடு இருந்தாரே, அதே மகிழ்ச்சியை பிள்ளைகளுக்கு கொடுத்தருள்வீராக. நீரே அவர்களுக்கு கற்பாறையும் மீட்பருமாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
யார் யாரெல்லாம் தங்களுடைய தவறை உணர்ந்து உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. திரு பாடல்கள் இருபத்தி இரண்டு பத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கருப்பையில் இருந்தே உம்மை சார்ந்திருந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே என்று விசுவாச அறிக்கையிட்டு நாவினால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இந்த உலகத்தில் மீட்பராய் இருக்கிறார்கள் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது உமது வல்லமை கடந்து செல்வதாக. யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய குரலை கேட்டு அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஓ Jesus, thank you Jesus, glory to Jesus, hallelujah. பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. திரு பாடல்கள் இருபத்தி மூன்று ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமது இல்லத்தில் நாங்கள் நெடுநாளாய் வாழ்ந்திருப்போம் உண்மையிலும் உண்மையுமாக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்றீர், உற்ற நண்பராக இருக்கின்றீர். நண்பர்கள் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், எங்களை புறக்கணித்து இருக்கிறார்கள், எங்களை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், எங்களை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களை மன்னித்து அப்படியே ஏற்றுக்கொண்டு இருக்கிறீரே சுவாமி, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அரசுரிமை பெற்று வரக்கூடிய வேளையிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மையை நாடி தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். யார் யாரெல்லாம் கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, மது பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் மாது பழக்கத்திற்கும் அடிமையாகி உடலிலே நோய்களை சுமந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக, மனமாற்றத்தை கொடுப்பீராக. சாத்தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய போலித்தனமான திட்டங்களை அப்புறப்படுத்தி போடுவீராக. நீர் அவ்வாறு செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உமது அன்பு கரம் என்னை தொங்களை எங்களை தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த ஆத்துமாக்கள் அனைவரும் தகப்பனே நித்திய இளைப்பாறுதலை பெறவும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.